அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீட்டில் செய்ய போகிற ரெசிபி என்னென்னா, இன்றைக்கி சிறுதானியம் இந்த புரோட்டீன் சத்து கடலை எல்லாமே சேர்த்து நல்ல ஒரு சூப்பரான ஹெல்த்தான தோசை தாங்க இன்றைக்கி செய்ய போகிறேன். அதுக்கு தகுந்த நான் வந்து தேங்காய் சட்னி செய்ய போகிறேன். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறோம்னா அப்படியே நம்ம சேனல் மும்தாஜ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்துக்கு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வருங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப்பு நான் வந்து கடலை பருப்பு எடுத்துக்கிறேங்க. இது கிட்டத்தட்ட வந்து ஒரு நூற்றம்பது கிராம் தான் இருக்கும் நான் எடுத்துருக்க மெஷர்மெண்ட் எல்லாமே. அதே மாதிரி ஒரு கப்பு நான் வந்து சோளமும் எடுத்திருக்கேன், வெள்ளை சோளம். ஒரு கப்பு கம்பு எடுத்துக்கலாம். ஒரு கப்பு நான் வந்து கேழ்வரகு எடுத்துக்கிறேன். ஒரு கப்பு நான் வந்து கருப்பு கொண்ட கடலை எடுத்துக்கிறேங்க. ஃபைனலாக நான் வந்து அரை கப்பு நான் வந்து துவரம்பருப்பு சேர்த்துக்கிறேன். துவரம்பருப்பு நீங்கள் கம்மியாக சேர்த்தா பரவாயில்லைங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கல் மண் இல்லாத எல்லாத்தையும் நல்லா அரித்து தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு போகிறேன். பாருங்கள், எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டு தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு மணி நேரம் இல்லாட்டி ஒரு ஆறு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு போகிறேங்க. அதுலேயே ஒரு பத்து காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். எனக்கு தகுந்த மாதிரி நான் வந்து காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு நான் வந்து ஆறு மணி நேரம் ஊற வச்சு தான் நான் வந்து நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறேங்க. நல்லா உங்களுக்கு இந்த பருப்பு எல்லாமே நல்லா ஊறினா தான் உங்களுக்கு வந்து நல்லாவும் நமக்கு அரைஞ்சி வரும். பாருங்கள், நல்லாவே உரித்து எல்லா தண்ணியும் நான் வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துட்றேங்க. அவ்வளோ ஹெல்த்தான தோசைங்க. நமக்கு வந்து ப்ரோட்டீன் சத்தும் அதிகம் இருக்குது, நார் சத்து எல்லாமே கலந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மாதிரி இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் செஞ்சு சாப்பிட்டோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு சத்து உடம்புல ஏறுங்க. பாருங்கள், எல்லாத்தையும் ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ரொம்ப குறை குறைன்னு இல்லாத ரொம்ப நைஸாகவும் இல்லாத நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் கன்சிஸ்டன்சி. நமக்கு அடமாவு பதம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நம்ம அரைச்சிக்கலாம். எடுத்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இருக்கிற பேட்சையும் இன்னொரு பேட்சையும் அதே மாதிரியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு போகிறேங்க. நான் செஞ்சதுக்கு நான் போட்ட மெஷர்மெண்ட்டுக்கு எல்லாமே ஒரு ரெண்டு பேட்சாக வந்தது. பாருங்கள், நம்ம கம்பு கேழ்வரகுல அவ்வளோ தூரம் நார் சத்து இரும்பு சத்து எல்லாமே இருக்குதுங்க. நம்ம கடலையெல்லாம் கருப்பு கொண்ட கடலையெல்லாம் போட்டிருக்கோம். அதில் புரோட்டீன் சத்தும் இருக்கும், எல்லாமே கலந்துருக்கும் உங்களுக்கு சத்துக்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருந்தால் மாவு நல்லா திக்காக இருக்குங்க. அந்த அளவுக்கு மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கப்பு நான் வந்து வெங்காயம் நைஸாக அரிஞ்ச வெங்காயத்தை போட்டு ஒரு பச்சை மிளகாய் நறுக்கி போட்டுறேன். மல்லி கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டுடலாம். அதுக்கு தகுந்த கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நான் அப்படியே வச்சுட்டு போகிறேங்க. நீங்கள் தோசை மாதிரி இதை ஊற்றினாலும் ஊற்றினாங்க இன்னும் கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றி நீங்கள் தோசை மாதிரி கூட இதை ஊற்றலாம். ஆனால் நம்ம தோசை ஊற்றும் போது தூக்கின மாதிரி நீங்கள் தோசை கல்லில் ஊற்றினா தான் உங்களுக்கு நல்லா வரும். பாருங்கள், இந்த மாவு அப்படியே இருக்கட்டும். அதுக்கு தகுந்த நான் வந்து இன்றைக்கி சட்னி ரெடி பண்ண போகிறேன். ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு அரை கப்பு தேங்காய் நறுக்கிய தேங்காய் போட்டு ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுடலாம். மூணு பூண்டு பல் போட்டிருக்கேங்க. போட்டுட்டு ஒரு கப்பு நான் வந்து பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணி போட்டு நம்ம திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டு போகிறேங்க. இதுவும் ரொம்ப திக்காகவும் இல்லை, ரொம்ப தண்ணியாக இல்லாத மீடியமாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதே ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நான் மிக்ஸி ஜார் தண்ணியை மட்டும் கழுவி ஊற்றிக்கிறேன். இந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கணும் சட்னி. இந்த அடை தோசைக்கும் உங்களுக்கு இதுக்கு இந்த சட்னிக்கும் செம சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. அவ்வளோ ஒரு ஹெல்த்தான ரெசிபியும் கூட இந்த இது. நெக்ஸ்ட்டு ஃபைனலாக தாளிப்பு பார்த்துலாம். ஒரு வானலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு பருப்பு ஒரு அரை ஸ்பூன் இருக்குங்க போட்டிருக்கேன். ஒரு காஞ்ச மிளகாய் கருவேப்பிலை போட்டு நம்ம தாளித்து சட்னியில் ஊற்றிடலாம்.
பாருங்கள், நல்லா ஊற்றணும் கம கமன்னு சட்னியும் நல்லா உங்களுக்கு தேங்காய் சட்னி வாசனையாக இருக்குங்க. வாங்க நெக்ஸ்ட்டு வந்து அடையை நான் வந்து ரெடி பண்ண போகிறேன். ஸ்டவ்வில் ஒரு இரும்பு தோசைக்கல் வச்சு நம்ம ஒரு கரண்டி மாவு எடுத்து லைட்டாக தழுவி விட்டுடலாம். பாருங்கள், நான் அடை மாதிரி செய்யறதுனால ரொம்ப மெல்லிசாக ஊற்ற முடியாது, மீடியமாக ஊற்றிக்கலாம். சுற்றி ஒரு ஸ்பூன் நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்க போகிறேங்க. இந்த தோசைக்கு நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி செய்யும்போது உங்களுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். அந்த நல்லெண்ணெய் வாசலையிலே சாப்பிட்லாங்க, அவ்வளோ தூரம் அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. ஒரு ஹெல்த்தான ரெசிபி தான் இது. பாருங்கள், திரும்ப திருப்பி போட்டு திரும்ப ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி நான் வந்து எடுத்துகிட்டு போகிறேன். பாருங்கள், ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஆப்போசிட் சைடும் திருப்பி போட்டு நான் வந்து எடுத்துகிட்டு போகிறேன். உங்கள்கிட்ட நெய் இருந்து ஊற்றி சாப்பிட்டாலும் உங்களுக்கு செம்ம சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த அடை தோசைக்கு நான் அரைச்ச சட்னி தாங்க உங்களுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தக்காளி சட்னி எல்லாத்தையும் விட இந்த சட்னி உங்களுக்கு வந்து அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். நெக்ஸ்ட்டு செகண்ட் பேட்சும் அதே மாதிரி ஊற்றிட்டுருக்கிறேன். அவ்வளோதாங்க, அதையே ரெடி பண்ணிவிட்டேன். இப்போ எப்படி இருக்குன்னு நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். அவ்வளோதாங்க, தோசை பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குங்க. நம்ம எப்போதும் போல் அரிசி மாவுல தோசை சுடாத இந்த மாதிரி ஒரு நார்சத்து, இரும்பு சத்து, கால்சியம் சத்து எல்லாமே அதிகம் உள்ள இந்த மாதிரி ஒரு தோசை நம்ம ஒரு ஹெல்த்தான ரெசிபி ஒரு நாளைக்கு செஞ்சு பார்க்கணும். ஓகேங்க, எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்குறேங்க. இப்போ செம சூப்பராக இருக்குது சான்ஸே இல்லை இந்த சட்னிக்கும் அடைக்கும். ஓகே, நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.